له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளிலேயே சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தைகளான திருமறை குர்ஆன் என்றும், வழிகாட்டுதல்களிலேயே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களே என்றும், காரியங்களிலேயே மிக மிக கெட்டது அல்லாஹுவும் அல்லாஹுடைய ரசூலும் கட்டளையிடாமல் மார்க்கத்தில் புதுமைகளை உண்டாக்குவது. அந்த ஒவ்வொரு புதுமையான காரியங்களும் வழிகேடுகள். அந்த ஒவ்வொரு வழிகேடுகளும் நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு நினைவுறுத்தியதை இந்த இனிய நேரத்தில் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் ஆரம்பமாக அந்த ஹதீஸை நினைவுறுத்தி, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை இங்கே எப்படி ஒன்று கூட்டினானோ அதே போல மறுமை நாளில் நம்முடைய பாவங்களை மன்னித்து அவன் படைத்து வைத்திருக்கக்கூடிய உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலும் நம்மை ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு சஹாபிய பெண்கள் என்ற ஒரு தலைப்பு இங்கே எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் செயல்பாடுகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து 23 வருட காலமாக நமக்கு வாழ்ந்து வாழ்வியலாகவே சொல்லியிருக்கிறார்கள். அதை நமக்கு அறிவித்தவர்கள் சஹாபா பெருமக்கள். அவர்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் அசைவுகளையும் அப்படியே பேணி பின்பற்றி வாழ்ந்த அந்த நன்மக்கள் தான் உத்தம சஹாபாக்கள் என்பதை நாமெல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் குரூனு முஃபத்தலா, இந்த சமூகம் அல்லாஹ்வுடைய அருள் பெற்ற அருள் நிறைந்த சமூகம். ஹைருல் குரூனி கருணி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். என்னுடைய உம்மத்திலேயே மிகச் சிறந்த உம்மத் யார் தெரியுமா? என்னுடைய சஹாபாக்களாக இவர்களுடைய உம்மத்து. அதற்கு அடுத்தபடியாக வந்திருக்கக்கூடிய தாபியங்களுடைய அந்த சமுதாயம், அதற்கு அடுத்தபடியாக வந்த தபு தாபியங்களுடைய சமுதாயம் என்று அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொன்ன செய்திகளை நாம் பார்க்கின்றோம். அதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலும் சொல்கின்றான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரஜத்தில் இன்னாஸ், மனிதர்களுக்காக படைக்கப்பட்ட சமுதாயங்களிலேயே நீங்கள் தான் மிகச்சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள்.
ஏன் மிகச்சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள் என்றால், தௌமரூன பில் மஃரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை விட்டும் தடுக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் ஆல இம்ரானில் பேசுகிறான். அப்போ ஒரு சிறந்த சமுதாயத்தை, ஒரு சிறந்த உம்மத்தை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இப்படி பெருமையாக பேசுகிறான் என்றால், அந்த சமுதாயத்திலிருந்து நாம் பாடம் படிக்க வேண்டுமா இல்லையா? அவர்கள் எந்த அளவிற்கு நமக்கு ஒரு அழகிய ஒரு மூமின்களாக ஒவ்வொரு விஷயங்களிலும், அது கொள்கையாக இருந்தாலும் சரி, நற்குணமாக இருந்தாலும் சரி, வீரமாக இருந்தாலும் சரி, அந்த சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் அவர்களுடைய அந்த அகுலாக்குகளை நாமும் பின்பற்ற வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தடவை அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லுகிறார்கள், யூதர்கள் 72 கூட்டமாக இருந்தார்கள், அவர்கள் அனைவருமே நரகத்திற்கு சென்று விடுவார்கள். அதே போல கிறித்தவர்களும் 72 பிரிவாக இருந்தார்கள், அவர்கள் அனைவருமே மறுமையில் நரகத்தில் சென்று விடுவார்கள். என்னுடைய உம்மத்து 73 பிரிவாக பிரியும், அதுல ஒரு பிரிவு சொர்க்கம் செல்லும் என்று சொல்லும் பொழுது உத்தம சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த ஒரு கூட்டம் எது யார் ரசூலுல்லாஹ் என்று கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மான அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் என்னுடைய தோழர்களும் தான் அந்த நாளில் வெற்றி பெறக்கூடிய அந்த ஒரு உம்மத்து என்று சொன்னார்கள், ஒரு பிரிவு என்று சொன்னார்கள். அப்போ உத்தம சஹாபாக்களை பற்றி நாம் நல்ல எண்ணம் கொள்ள வேண்டும். அவர்களுடைய அந்த வழிமுறையை ஜான் ஜானாக நாம் பின்பற்ற வேண்டும். பெண்களாக இருந்தால் சஹாபிய பெண்களிடத்தில் உள்ள அந்த நற்குணங்களை நாம் பின்பற்ற வேண்டும். ஆண்களாக இருந்தால் சஹாபாக்களுடைய அந்த அகுலாக்குகளை, அவருடைய அந்த வீர தீரங்களை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு விளக்கி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஒரு தடவை சொல்றாங்க, ஹஸ்புக மின் நிசாஇல் ஆலமீன், உலகத்தில் உள்ள அனைத்து பெண்களிலும் 4 பெண்கள் சிறந்த பெண்கள் என்று சொல்கிறார்கள். இன்னொரு அறிவிப்பில் சொல்கிறார்கள், அஃலலு நிசாஇல் அஹ்லில் ஜன்னா, 4 பெண்கள் சொர்க்கவாசிகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலக பெண்களிலேயே மிக மிக சிறந்த பெண்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 4 பெண்களை சொல்லி காட்டுகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால் அவர்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? அதுல முதலாவதாக சொல்கிறார்கள், மரியம் இம்ரத்த இம்ரான், இம்ரானுடைய மகள் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்று சொல்கிறார்கள். இரண்டாவதாக சொல்கிறார்கள், வ கதீஜா பின் குவைலித், குவைலித்துடைய மகள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவர்களும் சொர்க்கவாசிகளில் உள்ள ஒரு பெண்மணி. வ ஃபாத்திமத்து இப்னத்த முஹம்மத், முஹம்மது ஆகிய என்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சுவனத்தில் உள்ள அந்த பெண்களுடைய தலைவியாக இருப்பார்கள். வ ஆசியா இம்ரத்த ஃபிர்அவுன், ஃபிர்அவுனுடைய மனைவி ஆசியா அலைஹி ஸலாத்து வஸலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலேயே மிக மிக முக்கியமாக சொர்க்கம் செல்லக்கூடிய மிக நற்குணமுடைய உயர்ந்த பெண்களாக சொல்லுகிறார்கள் என்றால் இவர்களைப் போல நம்முடைய வீட்டு பெண்களை நாம் ஆக்க வேண்டுமா இல்லையா?
நம்முடைய தாய்மார்கள், உங்களுடைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய சிறிய அம்மா பெரிய அம்மாமார்கள், இது மாதிரி அந்த அல்லாஹ் தாலா புகழக்கூடிய நபிகளார் புகழக்கூடிய இப்படிப்பட்ட அந்த உயர்ந்த நற்குணமுடைய பெண்களாக நாம் மாற வேண்டும் என்ற ஒரு நியத்தோடு நாம் இங்கிருந்து செல்ல வேண்டும் போகும்போது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, முகம்மதே, உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கதீஜாவிற்கு சொர்க்கத்தில் வந்து ஒரு மாளிகை அல்லாஹ் தாலா ஏற்பாடு செய்திருக்கிறான், முத்தாலான மாளிகை என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தாலா உங்களுடைய மனைவி கதீஜா அவர்களுக்கு சலாம் சொல்லி இருக்கிறான் என்று முத்தாய்ப்பான ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது, எந்த அளவிற்கு நற்குணம் வாய்ந்த ஒரு பெண்மணியாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மறுமை நாள் வரைக்கும் நான் இப்போது வாசித்த இந்த ஹதீசுகளை பின்வரக்கூடிய அந்த மனிதர்கள், சமுதாயத்தவர்கள், மறுமையுடைய கடைசி மனிதன் வரை இந்த பெண்களை வந்து புகழ்ந்து அந்த மக்களிடத்தில் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அந்த அளவுக்கு சிறந்த பெண்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி இருக்கிறான் என்று சொன்னால் அவருடைய தியாகத்தை நீங்கள், நான் மேற்கோள் காட்டுகிறேன், அதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல 4வது சூறாவில் சொன்ன சூரத் நிசாவுல, லா யஸ்தவில் காயிதுன் உலில் தரர் அலல் முஃமினீன ஜாயிதீன ஃபீ சபீலில்லாஹ் அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம். இந்த வசனத்தை வந்து நபிகள் நாயகம் ஓதி காட்டும்போது அப்துல்லா இப்னு உம்மி மக்தும் என்று சொல்லக்கூடிய கண் தெரியாத சஹாபி வர்றாரு. அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் தஆலா அருமையான ஒரு வசனத்தை இறக்கி விட்டானே, ஆனால் என்னால் வந்து இந்த வசனத்தை நடைமுறைப்படுத்த முடியாதே, நான் பார்வையற்ற ஒரு அடியானாக இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த வசனத்துடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக உயிரிழப்பையும் பொருளாதாரத்தையும் நேரத்தையும் யார் தியாகம் செய்கிறார்களோ அவர்களும் மற்றவர்களும் சமமாக மாட்டார்கள். லா எஸ்தவில் லா எஸ்தலில் எஸ்தவில் காயிதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த தியாகம் செய்யக்கூடிய மக்களும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக அர்ப்பணிப்பு செய்யக்கூடிய மக்களும் அர்ப்பணிப்பே செய்யாத நீங்களும் வந்து சமமாக ஆக முடியுமா என்று அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கணும்னே அந்த கண் தெரியாத சஹாபி வந்து கவலையோடு கேட்கிறாரு, என்னால் இது முடியாத யார சொல்லான்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா அந்த வசனத்துல வந்து ஒரு திருத்தத்தை வந்து பின்னாடி இறக்குறான். அப்படி இறக்கிட்டு உளிது தரர் அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களுக்கு வந்து கைகால் சுகமா இருக்கிறாங்களே அவங்களுக்குள்ள ஒரு சட்டம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொன்ன உடனேவும் அந்த கண் தெரியாத அந்த சஹாபிக்கு இருந்த ஆர்வத்தை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பெருமிதம் கொள்கிறார்கள் என்றால், நம்ம வாழ்க்கையில வந்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக, நம்முடைய மார்க்க வளர்ச்சிக்காக, இந்த தீனுடைய அந்த வளர்ச்சிக்காக என்ன நம்ம வந்து தியாகம் செய்திருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு பெரிய அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு அமலை நாம் செய்திருக்கிறோமா? சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு என்று அல்லாஹ் தஆலா புகழ்ந்து பேசுகிறானே, அல்லாஹும் அவர்களை பொருந்தி கொண்டார்கள், அவனும் அல்லாஹும் அவர்களை பொருந்தி கொண்டான் என்று அல்லாஹ் தஆலா பெருமிதத்தோடு சொல்கிறானே, அப்படிப்பட்ட சம்பவத்தை வந்து நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது நாம் செய்ததுண்டா? சிந்தித்து பாருங்கள்.
அதைத்தான் அல்லாஹ் தஆலா வந்து சொல்கிறான். அதே மாதிரி இந்த தியாகம் செய்யக்கூடிய பண்பை பற்றி பார்க்கும் பொழுது ஆசியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய மனைவி, அவங்க எப்படியெல்லாம் தியாகம் செஞ்சாங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான் பாரு. அதனால தான் வேர்ல்டுலேயே உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு பெண்ணாக அல்லாஹ் தஆலா வந்து மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பதிவு செய்கிறான். ஆசியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, லரபல்லாஹு மஸலல் இல்லதீன ஆமனு இம்ராத்த ஃபிர்அவுன், ஈமான் கொண்ட பெண்களுக்கு முன்மாதிரி யார் தெரியுமா? இந்த ஆசியா தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அந்த ஆசியா அம்மா வந்து கேட்டாங்களாம், இது காலத்து ரப்பி பினிலி இந்த பைத்தன் ஃபில் ஜன்னா, இறைவா எனக்காக சொர்க்கத்துல வந்து ஒரு வீட்டை கட்டி தருவாயாக என்று அல்லாஹ்விடத்துல வந்து அந்த பெண்மணி பிரார்த்தனை செய்கிறார்கள். அவங்க ஆல்ரெடி பெரிய ஒரு மாளிகையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஃபிரௌன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அரசன், எகிப்து தேசத்தை ஆளக்கூடிய மிகப்பெரிய ஒரு அரசன், கொடுங்கோலன் வேற. அவர் சாதாரண ஒரு மக்களை வந்து பெரிய பெரிய வீடுகளை கட்டி நிறைய உள்ள பொருட்களை வைத்து அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு அரசன் ஒரு நாட்டுக்கே ஒரு அதிபதியா இருக்கும்போது அவனுடைய வீடு எப்படி இருக்கு சிந்திச்சு பாருங்க. ஆனா அந்த வீடையெல்லாம் எனக்கு வேணாம், சொர்க்கத்துல வந்து எனக்காக ஒரு வீட்டைக்கு நீ கட்டி தருவாய்ன்னு சொல்லிவிட்டு மேலும் பிரார்த்தனை செய்கிறார்கள். வ நஜீனி, இறைவா என்னை காப்பாற்று, மின் ஃபிர்அவுன வ அமலி, இந்த ஃபிர்அவுனுடைய இந்த தீய கொடூரமான செயல்களிலிருந்து என்னை நீ காப்பாற்று. வ நஜீனி மினல் கௌமில் ஆலிமீன், இந்த ஃபிர்அவுனுடைய இந்த கூட்டத்தார் இருக்காங்களே, இந்த தீய கூட்டத்தாருடைய கொடுமையிலிருந்து என்னை காப்பாத்துன்னு சொல்லி ஆசியா அலைஹி ஸலாத்து வஸலாம் வந்து அல்லாட்ட கேட்குறாங்க. ஏன் கேட்குறாங்கன்னு சொன்னா, அந்த அளவுக்கு கட்டுன மனைவியை கூட அந்த ஃபிரௌன் என்ன செய்கிறான், என்னை நீ வந்து இறைவனாக ஏற்றுக்கொள்ளவில்லை, நீ வந்து அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த ரப்பை நீ இறைவனாக ஏற்றுக்கொண்டாய் என்று சொன்ன அந்த ஒரே காரணத்திற்காக அந்த கொள்கை உறுதியை பார்த்து விட்டு ஃபிரௌன் என்ன செய்கிறான், தன்னுடைய மனைவியை வந்து அடித்து கொடுமைப்படுத்துகின்றான். அந்த கூட்டத்தாரை வைத்து அந்த பெண்ணை வந்து சித்திரவதை செய்கிறான் என்பதை இந்த வசனம் வந்து தெளிவாக எடுத்து காட்டுது. அப்போ கொள்கை உறுதிக்கும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய கொடுமைக்கும் இறைவன் தான் என்னுடைய, அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன், நான் வேற யாரையுமே வணங்க மாட்டேன், நீ வந்து சாதாரண மனிதன் தான் என்று அந்த அரசன் முன்னாடி பகிரங்கமாக எடுத்து சொன்ன ஒரு காரணத்திற்காக அந்த பெண் வந்து சித்திரவதை உட்படுத்தப்பட்டாள் என்று சொன்னால் நமக்கு எந்த அளவுக்கு நம்முடைய மார்க்கத்தில் கொள்கை உறுதி வரணும், இறைவன் மீது உள்ள அந்த அச்சம் நமக்கு எவ்வளவு இருக்க வேண்டும் என்பதை இந்த அம்மாவுடைய வரலாறு வந்து தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து நபித்தோழர்கள் வந்து கவலையோடு கேட்குறாங்க. யார் யார் வந்து கேட்குறாங்கன்னு சொன்னால், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இந்த மூன்று பேர் வந்து என்ன செய்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஆண்கள் எல்லாம் நோன்பு நோக்கிறார்கள், அதிகமாக தொழுகிறார்கள், முன்பின் சுன்னத்துகள் எல்லாம் தொழுகிறார்கள், ஜக்காத்துகளை வாரி வழங்குகிறார்கள், ஏராளமான நன்மைகளை செய்து விடுகிறார்கள். அதே போல நாங்களும் செய்து விடுகிறோம். ஆனால் ஒன்றே ஒன்று எங்களால் செய்ய முடியவில்லை. அவர்கள் போரில் கலந்து அவர்கள் இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக போர் செய்து ஷஹீதாக ஆகுகிறார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய உயிரையே கொடுக்க வந்து முற்படுகிறார்கள். எங்களுக்கு போர்ல கலக்கிறதுக்கு வந்து அனுமதி இல்லாம போச்சுன்னு சொல்லி கவலையா வந்து சொல்றாங்க. இன்னைக்கு உங்களுக்கு உள்ள கவலையில என்ன இருக்கும்? பக்கத்து வீட்டில் ஒரு பெண் வந்து ஒரு பொருளை ஒரு ஏதாவது வாங்கிட்டாங்கன்னு சொன்னா அதே மாதிரி பொருளை நம்ம வாங்கணும், அதே மாதிரி பெரிய டிவியை நம்ம வாங்கி மாட்ட வேண்டும், அதே மாதிரி பெரிய வாஷிங் மிஷினை வாங்கி நம்ம வந்து வைக்க வேண்டும், 1 லட்சம் ரூபாய்க்கு ஆப்பிள் போனை வாங்கி நாம உபயோகிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய உள்ளத்தில் உள்ள உலக மோகத்தில் உள்ள ஆசையாக இருக்கிறது. ஆனால் சஹாபிய பெண்மணிகள் நபிகளாருடைய அந்த அவருடைய வளர்ப்பில் வளர்ந்த அந்த பெண்கள், அந்த பாண்டி அந்த அந்த மார்க்கத்துடைய அந்த படிப்பினை பெற்ற அந்த பெண்கள் வந்து எப்படி இருந்திருக்கிறாங்க? அல்லாஹ்வுடைய மார்க்கம் மேலோங்குவதற்காக போர்ல கூட கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு அனுமதிக்கலை. ஆனால் அதே மாதிரி வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு போரில் வந்து நின்றுறாங்க. ஹுனைன்னு சொல்லக்கூடிய ஒரு போர். அங்கே நிற்கும் போது நபிகள் நாயகம் வந்து கேட்குறாங்க, உங்கள்கிட்ட போரில் வந்து உங்களை வர வேணாம்னு சொன்னோமே, ஏன் வந்தீங்கன்னு சொல்லும் பொழுது, அல்லாஹ்வுடைய தூதரே, போரில் வந்து சஹாபாக்கள் வந்து காயப்படுவார்கள், அந்த வீரர்களுக்கு நாங்கள் வந்து தண்ணீர் கொடுக்கக்கூடிய ஒரு பணியை செய்கிறோம், அவர்களுக்கு உணவு செய்ய தயாரிக்கக்கூடிய பணியை நாங்கள் செய்கிறோம்னு சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதுக்கு மறுப்பு சொல்லாததுனால அவங்களுக்கு நீர் புகட்டக்கூடிய ஒரு பணியை செய்கிறார்கள். அவர்களுக்கு அந்த மருந்துகளுக்கு காலில் வந்து அடிபட்டு விட்டால், கை காலில் வந்து ரத்தம் வந்து விட்டால் அதற்கு போய் மருந்து போடக்கூடிய அந்த பணியை வந்து ஓடி ஆடி அந்த 3 சஹாபிய பெண்மணிகள் தவிர வேற சில சஹாபிய பெண்மணி போய் செஞ்சாங்கன்னு சொன்னால் அவங்க எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்துக்கு வந்து உதவி செய்யணும், எப்படியாவது அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக நாம் நம்முடைய பங்களிப்பை செய்ய வேண்டும், மறுமையில் அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டும், சொர்க்கத்தை பெற வேண்டும் என்பது எவ்வளவு முனைப்பாக இருந்தார்கள் என்பதை இந்த ஹதீஸ் எவ்வளவு தெளிவாக விளக்குகிறது. இது மாதிரி நாமும் நம்முடைய மார்க்கத்துடைய பிரச்சாரங்கள், மார்க்கத்திற்காக சில அர்ப்பணிப்புகளை வந்து செய்யக்கூடிய பெண்களாக நீங்களும் மாற வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் வலியுறுத்தக்கூடிய காட்சியை நாம் பார்க்கின்றோம். அதே மாதிரி ஹுனைன் சொல்லக்கூடிய யுத்தம், அந்த யுத்தத்தில் வந்து அபூ தல்ஹா ரலியல்லாஹுடைய மனைவி என்ன செய்றாங்க, உம்மு சுலைம் அவர்கள் அந்த யுத்தத்தில் வந்து நின்றுருக்கிறாங்க. நிற்கும் போது எப்படி நிற்கிறாங்கன்னு சொன்னால், அவங்களுடைய இடுப்புல வந்து ஜிம்சர்னு சொல்லக்கூடிய ஒரு பிச்சுவாக்கத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு வாளை வந்து சொறி வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து இந்த செய்தி போய் சேருகிறது. இது மாதிரி உம்மு சுலைம் என்ன செய்கிறார்கள், ஒரு சின்ன கத்தியை வைத்து நிற்கிறாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் விசாரிக்கிறாங்க. அப்ப அந்த பெண்மணி உம்மு சுலைம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எவனாவது இந்த கூட்டத்தில் வந்து பெண்கள் மீது கை வைத்தால் அல்லது அல்லாஹ்வுடைய தூதராகிய உங்கள் மீது யாராவது உங்களுடைய உயிருக்கு வந்து ஆபத்து விளைவித்தால் இந்த கத்தியை வைத்து நான் வகுந்து எடுத்து விடுவேன் என்று வீர வீரமாக சொன்ன செய்தியை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து என்ன செய்றாங்க, சிரித்து விட்டு அந்த இடத்தை விட்டு நகன்றார்கள் என்ற செய்தி நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், சஹாபிய பெண்களுடைய அந்த ஈமான், அந்த கொள்கை உறுதி, அந்த இரையச்சம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக நிற்கக்கூடிய அந்த உறுதிப்பாடு எவ்வளவு அபரிமிதமானது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி நீங்க பாருங்க, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு சொல்லக்கூடிய ஒரு சஹாபிய பெண்மணி. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அபு சுபியான் அவர்களுடைய மகள். இவருடைய புனை பெயர் வந்து ரம்லான்னு சொல்லக்கூடிய பெயர். இவருடைய கணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அப்துல்லா பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அவர் அப்படின்றவர் அவர் உங்க கணவர். இவர் வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறாரு, இஸ்லாத்துக்கு வர்றாரு. ரெண்டு பேரும் திருமணம் முடிக்கிறாங்க. திருமணம் முடிச்சுட்டு வந்து அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்கிறாங்க. ஏன் ஹிஜ்ரத் செய்கிறாங்கன்னு சொன்னா, சொந்த தந்தையே வந்து அந்த உம்மு ஹபீபா வந்து வாழ விடலை. நீ எப்படி வந்து இறைவன் நீ ஒரு ஆளை ஏற்றுக்கிறலாம், எப்படி வந்து இந்த முகமது நீ ஏற்றுக்கிறலாம்னு சொல்லி மக்காவில் கடுமையான தொல்லைக்கு வந்து அந்த பெண்மணி வந்து உட்படுத்தப்பட்டாங்க. அதனால வந்து அவர் கணவர் என்ன செய்கிறாங்க, நம்ம வந்து அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சிருவோம், இந்த மக்காவில் நம்மளால வாழ முடியாது, என்னுடைய தந்தையை வாழ விட மாட்டார் என்று சொல்லி சொந்த வீட்டை நாட்டை விட்டு விட்டு என்ன செய்கிறாங்க, ஹிஜ்ரத் செய்தார்கள் என்பதை வந்து நம்ம வரலாறுல பார்க்குறோம். அப்போ போயிட்டாங்க, அங்கே போயிட்டாங்க. போயிட்டு பார்த்தா உம்மு ஹபீபாவுக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து ஒரு கொடூரமான தோற்றத்தோட தன்னுடைய கணவர் வந்து அப்துல்லா பின் ஜஹ்ஷ் அவர்களை வந்து பார்க்குறாங்க. இந்த கனவுடைய விளக்கத்தை பற்றி அவங்க சிந்திக்கும் பொழுது அவர் என்ன செய்றாரு, இஸ்லாத்தை விட்டு பழைய மீண்டும் கிறிஸ்தவ மதத்துக்கு திரும்பி போயிடுறாரு. எப்படி இருக்குன்னு சிந்திச்சு பாருங்க. ரெண்டு பேரும் நேசிச்சு கல்யாணம் பண்றாங்க. அங்கேருந்து அந்த தொல்லை தாங்க முடியாம வேற ஒரு ஊருக்கு பயணப்பட்டு போறாங்க. அங்க போய் தன்னுடைய கணவர் நமக்கு உயிருக்கு உயிராக இருப்பார், நம்மை வந்து நமக்கு எல்லா விதமான தேவைகளை நிறைவேற்றுவார், நமக்கு வந்து உறுதுணையாக இருப்பார்னு சொல்லிக்கிட்டு இருக்க நேரத்துல இப்படி ஒரு கெட்ட கனவு வருது. அதே மாதிரி வந்து அவர் பழைய மதத்திற்கு திருப்பி போயிடுறாரு. எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. அப்ப அந்த பெண்ணுடைய நிலை எப்படி இருக்கும்? அவங்களும் பலகீனப்பட்டு தன்னுடைய அவங்களும் வேற ஏதாவது மார்க்கத்தை தழுவி இருக்கலாமே. ஆனா அவங்க அப்படி இல்லாம 15 ஆண்டுகள் வரைக்கும் என்ன செய்யறாங்க, அபிசீனியாவில் வந்து இந்த சத்திய இஸ்லாத்தை வந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு அழைப்பாளராக இருந்தார்கள் என்று ஹதீஸ்களில் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப எந்த அளவுக்கு உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து மிகச்சிறந்த ஒரு பெண்மணியாக இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பயணப்படும் போது நீங்க பாருங்க, கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. கர்ப்பிணியா இருக்காங்கன்னு சொன்னா மக்காவிலிருந்து அபிசீனியாவுக்கு வந்து பல மைல் தூரங்கள் இருக்கிறது. இங்க இருந்து பாளையம் சின்னமனூர் போற தூரம் கிடையாது. ஒரு அந்த பாலைவனத்தை நடக்கணும்னு சொன்னா ஒரு காலை வச்சோம்னு சொன்னா இன்னொரு காலை வந்து அந்த பள்ளத்துல மாட்டிடும். திரும்ப அந்த காலை எடுக்க இன்னொரு கால் வந்து அந்த பாலைவன் மண்ணில் வந்து சிக்குன்றோம். அப்ப அந்த அளவு கஷ்டப்பட்டு ரொம்ப துன்பப்பட்டு என்ன செய்யறாங்க, ஹிஜ்ரத் செய்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து கை குழந்தையோடு என்ன செய்றாங்க, அவங்க இருந்துக்கிட்டு இந்த பிரச்சாரத்தை அவங்க மேற்கொள்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த உத்தரவின்படி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்கிறார்கள், திருமணம் செய்து மனைவியாக ஆக்கி கொண்டார்கள் என்று அந்த அம்மாவுடைய வரலாறுல நம்ம பார்க்கிறோம். அந்த அம்மா தான் வந்து அறிவிக்கிறாங்க, யார் தினந்தோறும் உபரியான 12 ரக்காத்து சுன்னத்து தொழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் வந்து ஒரு தனி வீட்டை தருகிறான் அப்படிங்கிற ஹதீஸ் அறிவித்தவர்கள் வந்து உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அந்த ஹதீஸ் அறிவித்தது மட்டும் இல்லை, தினந்தோறும் அந்த சுன்னத்தை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய உயர்ந்த பெண்மணியாக அவர்கள் இருந்தார்கள். மரணம் வரைக்கும் அந்த 12 ரக்காத் சுன்னத்தை வந்து அவங்க தொழாம இருந்ததில்லை என்பது அவருடைய வரலாற்றில் வந்து மிகச்சிறந்த ஒரு செய்தியாக நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு சஹாபி பெண்மணி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்களுடைய வரலாறு வந்து இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு வீரதீரமான ஒரு வரலாறு. அவங்களுடைய வரலாறை நீங்க பார்க்கும் பொழுது ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோலன் என்ன செய்யறான், அஸ்மா பின் அபூபக்கருடைய அந்த மகன் அப்துல்லா இப்னு ஜுபைரை வந்து கொலை செஞ்சு என்ன செய்யறான், மரத்துல வந்து தொங்க விட்டுறான் தலைகீழா. எதுக்கு தொங்க விடுறான்னு சொன்னா, எவனாவது இனி இஸ்லாத்தை வந்து இங்க சொல்லக்கூடாது, மன்ன அரசனாக இருக்கக்கூடிய என்னை வந்து எதிர்க்கக்கூடாது, இந்த அப்துல்லா இப்னு ஜுபைருடைய இந்த உடம்பை பார்த்து எல்லோரும் கதி கலங்கி போய்விட வேண்டும் என்று மக்களை வந்து அச்சமூட்டுவதற்காக எச்சரிப்பதற்காக இப்படி ஒரு காரியத்தை செய்கிறான். அப்ப இதை பார்த்துட்டு இப்னு உமர் என்ன செய்யறாங்க, யா அபா ஹுபாபே, என்னுடைய அன்பு தோழரே, அஸ்ஸலாமு அலைக், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும். நீங்க வந்து உங்களை மாதிரி தொழக்கூடிய ஒரு நபரை நான் பார்த்ததில்லை. உங்களை மாதிரி யாராவது நோன்பு நோக்க முடியுமா? உங்களை மாதிரி யாராவது ஈமானோடு இறையச்சத்தோடு வாழ முடியுமா என்று அந்த ஜனாசாவை பார்த்து அழுது புலம்பி துடிக்கிறார்கள். இதை பார்த்துட்டு என்ன செய்றாங்க, அதே மாதிரி இன்னொரு வார்த்தை சொல்றாரு, இன்றைய தினம் இந்த பூமியில் நீங்கள் தான் கெட்டவர் என்று சொன்னால் இந்த உலகத்துல வந்து யார் தான் நல்லவர் என்று அவரை வந்து அதிகமாக புகழ்ந்து என்ன செய்றாங்க, இப்படி பேசி அழுதுகிட்டு இருக்கும்போது இதை பார்த்து விட்டு ஒருத்தர் வந்து ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் சொல்லக்கூடிய அந்த கொடுங்கோலன்ட்ட போய் சொல்லிடுறாங்க. அப்ப அவன் என்ன செய்யறான்னு சொன்னா, உடனே அந்த ஜனாசாவை எடுத்து முஸ்லிம்களுடைய கபூர்ல வந்து அடக்கம் பண்ணிடுறான். அந்த ஊர்ல உள்ள அந்த கபூர்ஸ்தான்ல அந்த சுடுகாட்டில் கொண்டு போய் அடக்கம் பண்ணிடுறான். அது இஸ்லாமிய அடக்கஸ்தலம் கிடையாது. இதை கேள்விப்பட்ட இதை வந்து இந்த செய்தி என்ன செய்யறான், போய் அஸ்மா பின் அபூபக்கர்ட்ட போய் சொல்லிருங்கன்னு சொல்லி உடனே அவங்கள்ட்ட போய் அவங்களுடைய ஆள்கள் வந்து சொல்றாங்க, உங்களுடைய மகன் அப்துல்லா இப்னு சுபைரை வந்து ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் வந்து கொலை செஞ்சு இது மாதிரி அடக்கம் பண்ணிட்டான்னு சொல்லும் பொழுது உங்களை வந்து அவன் கூப்பிட்றான்னு சொல்லும்போது அவங்க வரமாட்டாங்க. மீண்டும் வந்து அவனுக்கு வந்து அவங்க வந்து அழைப்பு விடுறான், மீண்டும் அந்த பெண்ணை வந்து கூட்டிட்டு வான்னு சொல்லும் பொழுது அவ வரலன்னு சொன்னா சடையை பிடிச்சி வந்து நான் இழுத்துட்டு வருவேன்னு சொல்லும்போது இந்த அம்மா சொல்றாங்க, அவன் சரியான ஆணாக இருந்தால் அவன் வந்து என்னுடைய சடையை பிடித்து வந்து இழுத்துட்டு போகட்டும், வர சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க வந்து என்ன செய்றாங்க, வீரதீரமா வந்து அவங்க சொன்னாங்கன்ற வரலாறு நம்ம பார்க்குறோம். அப்ப வந்து என்ன செய்யறான், அவன் வந்து வந்துடுறான். வந்து உன்னுடைய மகனை வந்து நான் கொலை செஞ்சுட்டேன்னு சொல்லி அந்த அம்மா வந்து வயசான பெண்மணி, அவனை வந்து அவனை விட வயசுக்கு வந்து மூத்தவங்க. அதனால வந்து என்ன செய்யறான், உன்னுடைய மகனுடைய தொல்லை தாங்காம அவனை நான் கொலை செஞ்சுட்டேன்னு சொல்லும் பொழுது அந்த அம்மா சொல்றாங்க அவனை பார்த்து, நீ என்னுடைய மகனுடைய வந்து உலக வாழ்க்கையை நீ வீணாக்கி விட்டாய், ஆனால் அப்சத அலைக்க ஆகிரத்தி, அவன் வந்து உன்னுடைய மறுமை வாழ்க்கையை வீணாக்கிட்டான், என்னுடைய மகனுடைய வாழ்க்கையை தான் நீ வீணாக்க முடிஞ்சுச்சு, ஆனா என்னுடைய மகன் வந்து உன்னுடைய மறுமை வாழ்க்கையை வீணாக்கி விட்டான், உனக்கு நரகம்தான் என்ற அடிப்படையில் வந்து அந்த அந்த கொடுங்கவுலனை வந்து வந்து என்ன செய்றாங்க, எச்சரிக்கை செய்றாங்க. அதே மாதிரி சொல்றாங்க, என்னுடைய தந்தை அபூபக்கரும் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹிரா குகையில தஞ்சம் புகுந்திருந்த போது நான் தான் வந்து அவங்களுக்கு உணவு கொண்டு போவேன். அப்படி உணவு கொண்டு போகும் பொழுது சில நேரத்தில் வந்து அந்த கயிறு இருக்காது, அவங்க கையில் கட்டுறது கயிறு இருக்காது. அதனால் இடுப்பில் உள்ள அந்த ஆடையில் உள்ள கயிறை எடுத்து அதை ரெண்டாக போட்டு அந்த உணவு பொட்டலத்தில் ஒரு கட்டு என்னுடைய இடுப்பில் நான் ஒரு கட்டாக கட்டிட்டு போவேன். தாத்து நித்தாக்கைன் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அடையாளமிட்ட ஒரு பெண் தான் நான் என்று அந்த மார்க்கம் வளர்றதுக்காக அந்த ஹிஜ்ரத் செஞ்சு ரெண்டு பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் அவர்கள் வந்து தஞ்சம் புகுந்த நேரத்தில் கூட உணவு கொண்டு போகக்கூடிய பணியை சுமந்த பெண்றா நான், யார்கிட்ட நீ வந்து வாலாட்டுற அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, டே ஹஜ்ஜாஜே, நீ வந்து ரசூல்லா உன்னை பற்றி முன்னறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க, வ கத்தாபன் வ முபீரன், நாளை ஒரு பொய்யன் வருவான், அவன் மோசமானவன், அவன் தான் ஹஜ்ஜாஜ் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, அது நீ தான் அந்த அயோக்கியன் என்று சொல்லி அவன் முன்னாடி சொன்ன உடனேயும் மக்கள் மத்தியில் சொன்ன உடனே அவனுக்கு வந்து ரொம்ப கோபமாயிருது. அவன் அந்த இதில் வருத்தத்தில் தலை குனிஞ்சு அப்படி நொந்து போய் வந்து அந்த இடத்துல போனான்னு சொல்லி இந்த மாதிரியுடைய வரலாறு முடியுது. எப்படிப்பட்ட ஒரு வரலாறுன்னு பாருங்க. அது இல்லாமல் போய் அந்த தன்னுடைய மகனுடைய கபரை தோண்டி என்ன செய்கிறாங்க, அதை கொண்டு போய் முஸ்லீம்களுடைய அடக்க ஸ்தலத்தில் போய் அடக்குனாங்கன்ற அந்த வரலாறு நம்ம பார்க்குறோம். அந்த ஊருக்கு எப்படி தன்னுடைய குழந்தையை வந்து கை குழந்தையாக கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி அவருடைய வளர்ந்து இது மாதிரி ஒரு கொடுங்கோலனுடைய இதில் வந்து சிக்குண்டு கொலை செய்யப்பட்டு ஜனாசாவாக தன்னுடைய மகனை வந்து தூக்கி கொண்டு சென்று அடக்கம் செய்தார் என்ற வீர வரலாறுக்கு சொந்தக்காரவங்க யாரு, இந்த அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்படி இந்த மார்க்கத்துக்காக தியாகம் செய்த, இஸ்லாத்திற்காக அர்ப்பணிப்பு செய்த இந்த சஹாபிய பெண்மணியுடைய வரலாறுகள் வந்து இன்னும் ஏராளமாக இருக்கிறது. இதையெல்லாம் படிக்கக்கூடிய மக்கள் இதே மாதிரி நாம் என்ன செய்யணும், மார்க்க வளர்ச்சிக்காக நம்ம வந்து பங்களிக்கணும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வந்து எல்லா மக்களும் கொண்டு போய் சேர்க்கணும், எல்லா சுன்னத்தையும் நாம் நடைமுறைப்படுத்தணும், சஹாபாக்களுடைய அந்த நற்குணங்களை பற்றி பல மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அந்த நியத்தை வைத்தவர்களாக நீங்கள் இந்த இடத்தை விட்டு நகர வேண்டும் என்பதை பதிவு செய்து கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்தபடியாக நாம் முஸ்லிம்கள் தினந்தோறும் உச்சரிக்கக்கூடிய ஒரு வார்த்தை.